நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட்டோட டிராகன் படம் இன்று ரிலீஸ் ஆகி தமிழும் தெலுங்கிலும் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. இந்த படத்தை பற்றி பேசுவதற்கு இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்துவும் பிரதீப் ரங்கநாதன் கதாபா மெயின் கதாபாத்திரம் நடித்திருக்கிறார். அவர்கள் ரெண்டும் பேசுவார்கள். பின்னர் அர்ச்சனா கல்பாத்தி பேசுவார்கள். இந்த படத்திற்கு பெரிய ஆதரவு கொடுத்த பத்திரிகையாளர்களுக்கும் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வரவேற்பது நன்றியும் வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப ரொம்ப thank you. படத்துக்கு வந்து ஒரு massive opening first of all கிடச்சிருக்கு. அதுவே எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ரெண்டு பெரிய பவர் ஹவுஸ் டேலண்டோட ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த படத்தில். அண்ட் ஒரு நல்ல படம் எடுக்கணும்னு தான் இந்த படத்தை ஆரம்பித்தோம். அண்ட் I think அதில் வந்து கரெக்டாக பண்ணியிருக்கோன்ற நம்பிக்கை வந்திருக்கு. ரெஸ்பான்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஸோ ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு வந்து ரொம்ப thank you. ஏன்னா ஆஹ் இந்த மாதிரி பட்ஜெட் படங்களை வந்து ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்க்கறதுன்றது வந்து is not easy. அதுக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி கவர் பண்ணதுனால ஒரு பெரிய ஓப்பனிங் கிடச்சிருக்கு. அதே மாதிரி பாசிட்டிவ் ரிவ்யூஸும் வந்திருக்கு. ஸோ அதனால வந்து படம் வந்து ரொம்ப பாக்ஸ் ஆஃபீஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் இது வந்து இந்த காம்பினேஷன் நிறையா படங்கள் ஹோப்ஃபுல்லி ஃபியூச்சர்லேயும் நாங்கள் பண்ணுவோம்னு ஆசைப்படுறோம். Thank you.
இந்த படத்துல முக்கிய வேஷத்தில் நடிச்சிருக்க திரு வெங்கட். ஹலோ, ஒரு thanks சொல்லுங்க வாங்க.
Thanks, நன்றி.
லியோன் வாங்க.
என்னோட ஃபேன்ஸ்லாம் இங்க இருக்கீங்களேப்பா.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப ஹாப்பி ரெஸ்பான்ஸுக்கு.
என் ஃபேன்ஸ்லாம் இங்கிட்டு வரணும்ல.
நாங்கள் நினச்ச மாதிரி வந்திருக்கு. அண்ட் எல்லாரும் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And songs, background score, very happy for Ashwath. அவர் வந்து is really ஒரு ஒரு சீனுமே வச்சு பண்ணியிருக்காரு. லைக் சூப்பராக பண்ணிட்டாரு. அண்ட் இந்த ரைட்டிங்காக வந்து எல்லாரும் சொல்லும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. So very happy for the whole team and thank you press and media for supporting us. So thank you, thank you again.
Um, எனக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் செம்மையா இருக்கு. So thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி. And just one of the uh, press media just said that we have passed in all the subjects in our film. So I just hope that we translate that to the audience and everyone loves it. Thank you so much. ரொம்ப நன்றி.
Pradeep sir.
First of all, thank you so much. என்னென்னா, அர்ச்சனா மேம் சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு கிடைச்ச மேசிவ் ஓப்பனிங்க்கு ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன் மக்களுக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் நான் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தேட்டர் விட்டு வெளியே வந்து ஒன்று பண்ணேன். ஆனால் இதில் எல்லா ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடியும் நான் வந்து அதை பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
இந்த படத்தை இவ்வளோ ஒரு அழகான படம், இது வந்து என்டர்டெய்னிங்கான படம் தான், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், எல்லாமே இருக்குது. ஆனால் அதை தாண்டி இவ்வளோ ஒரு அழகான படத்தை எனக்கு கொடுத்த என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஃபஸ்ட்டு thanks. இது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு விஷயம் சொல்கிற படம். இதில் நான் இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் மூலமாக ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கோம், அதனால அது எனக்கு ரொம்ப முதல்ல மகிழ்ச்சி. அடுத்து அதை தாண்டி இப்போது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் ரொம்ப ஹாப்பி, எல்லோரும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. Thank you so much. And ஏஜிஎஸோட இது என்னோட ரெண்டாவது association. First of all A G S Aghoram sir, Ganesh sir, Suresh sir என்னோட நன்றி. எனக்கு எப்போவுமே வந்து அதான் எனக்கு ஒரு பர்சனலான ஃபீலிங் இருக்குது ஏஜிஎஸோட. ரொம்ப thanks அவங்களுக்கு என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு. And thank you ma'am, yeah thank you so much. Ashwath இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒன்று சொன்னார், அது அவரே சொன்னால் சொல்லுவார், இல்லைனா திருப்பி அங்கே அந்த வீடியோலாம் இருக்கும். கடைசியாக வந்து உங்களை ஒருத்தனை இங்கே நிற்க வச்சு உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. Thank you so much.
Press and media எல்லாருக்கும் first of all press and media first of all எல்லாருக்கும் பெரிய நன்றி. ஏன்னா நம்ம யாருன்றதை அப்படியே மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்த்தது நீங்கள் தான். First first teaser trailer play பண்ணி உங்களுடைய ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு பெரிய ஆதரவு நிறைய கிடைக்க ஆரம்பிச்சது. நீங்கள் press is the biggest strength இந்த படத்துக்கு. ஏன்னா உண்மையை அப்படியே வெளிச்சம் காம் போட்டு காமிச்சது நீங்கள் தான். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இந்த படத்தை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பல, ஏன்னா இன்னும் அதே தான் மக்கள் என்ஜாய் பண்ணட்டும். அதே டைலாக் பூஸ்டிக்காக மறைச்சு வச்சிருக்கோம். நீங்கள் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ படத்துக்கு முன்னாடி வந்து இது அந்த இது இதுன்னு சொன்னவங்க எல்லாருமே இப்போ மாற்றி டிராகன் டிராகன் தான், வேற எந்த படமும் இல்லைன்னு சொல்லும் போது கேட்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு இவ்வளோ பெரிய ஓப்பனிங் கொண்டு வரதுக்கு காரணமாக அந்த ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் லவ் டுடேன்னு ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த பிரதீப் ரங்கநாதன் the star and ஏதோ நம்ம ஓமை கடவுளேன்ற ஒரு படம் பண்ண என்னோட முன்னாடி படம். அதுக்கப்புறம் இந்த படத்தில் இருக்க எல்லாருக்கும் நான் first of all thank you. ஏன்னா இது ஒரு பெரிய ஒரு பெரிய நிகழ்வாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு கண்டென்ட்டுக்கு தமிழ் சினிமாவில் எவ்வளோ ஆதரவு இருக்கும் அப்படின்றது வந்துட்டு என் கண்ணு முன்னாடி இப்போது நடந்துட்டுருக்கு. அண்ட் A G S production and Pradeep Ranganathan. So இந்த படம் எப்படி ஆரம்பிச்சது தான் இதோட ஆரம்ப புள்ளி. நான் என் நண்பனுக்காக தான் இந்த படத்தை பண்ண வந்தேன். இந்த படத்தை பண்ணணும், அதாவது ஒரு படத்தோட இன்டென்ஷன் சொல்லுவாங்க, கதையில் இந்த படம் என்ன சொல்ல வருதுன்ட்டு. அதே மாதிரி இந்த படம் நடக்கிறதுக்கு என்ன இதுக்குன்னா, பிரதீப்க்கு லவ் டுடேக்கு அப்புறம் ஒரு செம்ம படம் ஒன்று கொடுக்கணும். அந்த ஒன் டைம் அது இதுன்னு சொல்கிறவங்கலாம் இன்னொன்று ஒரு டேரக்டர் படத்தில் அவர் எவ்வளோ சூப்பராக இருக்கார், அவர் நடிக்கிற படத்தில் அவர் நல்லா இருப்பார்ப்பா, இன்னொருத்தர் டேரக்டர் படத்தில் எப்படி இருப்பாருன்றதை காட்டணுன்றது தான். இப்போ எல்லாரும் நான் பார்க்குறேன், பிரதீப் அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புகழும் அவருக்கு போய் சேரட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். அவர் ஒரு பெரிய கிஃப்டடான ஒரு டேலண்ட். அதை நீங்கள் எல்லாரும் தமிழ் சினிமாவில் ரொம்ப கொண்டாடணும். அது கொண்டாடுறீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதுக்கு நன்றி. அண்ட் படம் தமிழ் தெலுங்கு எல்லாத்துலேயும் நல்லா போயிட்டுருக்கதா கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா கண்டென்ட்டுக்கு பாஷையே கிடையாது, அது எந்த லாங்குவேஜில் வேணால் போகும். நம்ம டைட்டானிக்கை நெல்லிக்குப்பத்தில் ஒரு பாட்டி உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க, அப்படியே ரசித்து. அவங்களுக்கு இங்கிலீஷாக தெரியும், பட் ஆனால் அவங்க ரசித்து பார்த்தாங்க. அந்த மாதிரி டிராகன் இன்னும் நிறைய இடம் போய் சேரும் நான் நம் நினைக்கிறேன். பட் இதில் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருந்தேன், அது அதே மாதிரி தான் அங்கே நான் ரிவீல் பண்ணேன். நான் ஆக்சுவலாக ப்ரொடியூசர் தேடிட்டு இருந்தேன், அவங்க இல்லை. அதனால் ஹீரோ மட்டும்தான் இருந்தார். ஸோ ப்ரெஸ் எல்லாரும் இருக்கீங்க, அதனால் ஒரே நிமிஷம் இப்படி வந்துட்டிங்கன்னா வந்துருங்க, ரெண்டு பேரும் வந்துருங்க.
எனக்கும் சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் சர்ப்ரைஸ் நான் முன்னாடி போய்
நான் அவங்க வேற, நீ இப்பெல்லாம் ஏதோ பண்றீ, பயப்படுறாங்க, நீ என்ன பேசி வச்சிட்டியோ அப்படின்னு. நல்ல விஷயம் தான் அர்ச்சனா மேம். ஸோ ஏஜிஎஸோட பிரதீப் அஸ்வத் காம்போ திரும்ப நடக்கும். If you all yes, நம்ம எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஒன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன இதுன்னு பார்த்துட்டு சாரோட டேட்ஸும் எல்லாம் பார்த்துட்டு, பட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நானும் பிரதீப்பும் பண்ணுற படம் ஏஜிஎஸ்ல தான் நடக்கும் திரும்ப.
Twenty twenty seven dates கொடுத்தீங்கன்னா
அண்ட் என்னோட அடுத்த படமும் அவங்களோட தான். படம் சி நம்பிக்கைன்றது தான் உலகமே இயங்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க டிராகன் படம் பார்த்துட்டு எனக்கு ஏஜிஎஸ் டுவெண்ட்டி செவன் தரல, டிராகன் படம் நடந்துட்டு இருக்கும் போது கொடுத்தாங்க. எதனாலனா டிராகன் படம் எடுக்கிற விதம், சொன்ன டைம், சொன்ன பட்ஜெட் எல்லாமே அதுக்கு ஒரு காரணம். அவங்க கூட நான் ஒர்க் பண்ண விதம், அவங்க என் கூட ஒர்க் பண்ண விதம், அது எல்லாமே சேர்ந்து தான் எஸ்டிஆர் ஃபிஃப்டி ஒன் அது அமைஞ்சது. அதுக்கு மிக பெரிய thanks. And எல்லா புகழும் இறைவனுக்கே சேம். அண்ட் மக்கள் இந்த படத்தை வந்து ரொம்ப ரசிப்பீங்க, உங்கள் அப்பா அம்மா மேலே இன்னும் மரியாதை வரும், படிப்போட இம்பார்ட்டன்ஸும் புரியும். Thank you. எது எது
ஹேட்ரிக் அடுத்தது அடுத்தது
ஆக்டிங்கா?
அவங்க அவங்க ரெண்டு பேருக்குமே
ஹேட்ரிக் ஹேட்ரிக் அடிக்க போறீங்க.
ஹேட்ரிக்கா?
ஹேட்ரிக் தான்.
ஆமாம், எங்க எங்களுக்கு ஒரு முக்கிய அடுத்தது தான். இப்போ என்னன்னா ஒரு படம் தான் அப்படின்றது இது இருக்கும். ரெண்டாவது படம் ரெண்டாவது படம் ஓரளவுக்கு பண்ணியிருக்கோம். ரெண்டு படம் ஓகே, மூணாவதுல தான் எல்லாம் இருக்குன்றது வரும். சுற்றி சுற்றி மூணு படம் கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே இதாகிடுவாங்க. இல்லை, சிம்பிளாக காமன் ஆடியன்ஸ் ஒரே ஒரு விஷயம் எனக்கு புரிய வச்சுருக்காங்க. நம்ம என்ன வேணால் நம்மளை பற்றி பேசினாலும் நம்ம உழைச்சிட்டு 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 மட்டும் இருந்தால் மக்கள்கிட்ட ப்ரெஸ்ஸு கரெக்டாக கொண்டு போய் சேர்ப்பாங்க, அதை மக்கள் பார்த்துப்பாங்கன்றதுக்கு டிராகன் ஒரு பெரிய இது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்த படம் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணுச்சுன்ட்டு. பட் இப்போ சந்தோஷமாக இருக்கு.
கிளியர் பண்ணிட்டேன் சார். நான் அந்த நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் வச்சு காலேஜுக்குள்ளே வரால் நான் தான். மெடிக்கல் சீட் கிடச்சி உள்ளே வந்தோம் நான் தான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே காலேஜ். அந்த காலேஜ்குள்ளே நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே இருந்தால் தான் உள்ள விடுவாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல டிகிரி வச்சிருக்கேன். ஆனால் இவன் டிகிரி டிஸ்டிங்ஷனில் டிகிரி வச்சிருக்கான்.
அஸ்வன் அஸ்வன் சார், சமீபத்தில் நீங்கள் இந்த படம் அந்த போலி இதெல்லாம் கொடுத்து சேர்ந்தாங்க ஐடியில் சொன்னீங்கல்ல சார், திரும்ப அதை கிளப்பி விட்ட மாதிரி இருக்கு அந்த பிரச்சனையை. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி தான் ஃபேக் ஐடி கொடுத்துட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு உள்ளே போனாங்க.
எது சார்? ஆ ஆ
ஸோ அது நல்லா தான் இருந்தது. ஆனால் அந்த மாதிரி அரியர் கிளியர் பண்ண முடியாம தான் பசங்க உள்ளே போயிருக்கானுங்க நிறைய பேர்.
இல்லை சார், இன்னும் கவனம் அதிகமாகும் போட்டு இன்னும் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்லாம் இன்னும் பெட்டராகும். இது நல்லது தான் சார். இப்படி இருக்குன்றதை தப்பாக கண்ணில் காமிச்சிட்டா இன்னும் பெட்டராகும்னு நான் சொல்றேன்.
ஆனால் இதை காமிச்சிட்டீங்க.
வந்து பிரதீப் சார் சொன்னாரு, கிளாஸ்
ஒரு நிமிஷம். Thanks.
Last Pradeep sir சொன்னார், என்ன சொன்னாருன்னா, ஒரு சீன் எடுக்கிறோம், அது பட்ஜெட் ஆயிடுச்சு, ஆனா அதிகமா இருக்கும்னு சொல்லிட்டு ஏஜிஎஸ்ல கேட்டோம், ஆனா வந்து தராது இருந்தாங்க, அதுக்கப்புறம் கொடுத்துட்டாங்கன்னாங்க. உங்க படத்துல எல்லாமே பண்ணிட்டாங்களா?
நான் சொன்ன பட்ஜெட் அவ்வளோதான். சொன்ன பட்ஜெட்ல
நல்லா இருக்கிற குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடுவீங்க போல இருக்கு. நான் எப்பவுமே அப்படி சொன்னேன் எனக்கு. ஐயோ ஐயோ அம்மா.
இல்லைங்க, அது சி அது
இனிமே இவங்க ரெண்டு பேரும் என்ன பட்ஜெட் கேட்டாலும் கொடுத்துருவோம்.
மேம் நிஜமா தான் சொல்றீங்களா?
ரெக்கார்ட்.
ரெக்கார்ட்.
Okay okay okay
அப்பா
அப்புறம் நீங்க சொன்னீங்க ஸ்டேஜ்ல என் வளர்ச்சி தடுக்கிறாங்க, நீங்க ஃபீல் பண்ணி சொன்னீங்க, இப்போ எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்குங்க. Thank you.
தேங்க்யூங்க, thank you, thank you thank you.
Ashwanth sir, Ashwanth sir, இந்த லவ் டுடே ஹீரோயின் ரெண்டு ஹீரோயின் ஓகே, லாஸ்டா சஸ்பென்ஸா வச்சிருந்தீங்க.
அது சஸ்பென்ஸா வச்சுக்கோங்களேன் நீங்களும்.
அந்த ஹீரோயின் எப்படியா டைரக்டர் நீங்களே இது பண்ணீங்களா, இல்ல ப்ரொடியூசர் சொன்னாங்களா, இல்ல ஹீரோ சொன்னாரா?
இல்ல இல்ல, அர்ச்சனா மேம் தான் சொன்னாங்க. அர்ச்சனா மேம் தான் சொன்னாங்க. அங்க ஒரு கெஸ்ட் ரோல் வரப்போகுது. அவங்க அர்ச்சனா மேம் வந்து ஆக்சுவலா அந்த எக்ஸ் கேரக்டருக்கே, அனுபமா கேரக்டருக்கே அவங்கள வந்து பேசலான் இருந்தோம். இல்ல அஸ்வத், சிலதெல்லாம் அப்படியே விட்டுறது பெட்டர் அப்படின்னாங்க. ஸோ அதனால அந்த கேரக்டர் வந்துட்டு ஆஹ், சரி இந்த கெஸ்ட் ரோலுக்கு கூப்பிட்டு வரலான்றது அர்ச்சனா மேமோட ஐடியா தான். ஸோ அர்ச்சனா மேம் தான்.
இல்ல ஐயோ பிரதீப் சொன்னாரோ நினைச்சேன், அந்த வேவ்ல நல்லா இருக்கு.
இல்ல இல்ல, பிரதீப்க்கும் அந்த படம் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஒரு முடிவோட வந்திருக்கீங்க, புரியுது. Thank you.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண Captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை Captain TV மற்றும் Captain News இல் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.